அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வலா துஜிபுக அம்வாலுஹும் வ அவுலாதுஹும் இன்னமா யுரீதுல்லாஹு அன் யுஅஸிபஹும் பிஹா ஃபித் துன்யா வ தஸஹக அன்ஃபுஸுஹும் வ ஹும் காஃபிரூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள், அவர்களுடைய அதிகப்படியான பிள்ளைகள் உங்களை ஆச்சரியத்திலே ஆழ்த்திவிட வேண்டாம். அவற்றின் மூலமாக அல்லாஹ் இந்த துன்யாவிலே அதாபு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறான், அவர்களை வேதனைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். காஃபிரான நிலைமையிலே அவருடைய உயிர்கள் பிரிய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே ஒன்பதாம் அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். நயவஞ்சகர்கள் பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறான். புனித தபூக் போர், அந்த போரிலே கலந்து கொள்ளும்படி அண்ணலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை அழைத்த போது நயவஞ்சகர்கள் அதிலே கலக்கவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள்? பின்வாங்கி விட்டார்கள். அதன்றி பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளிலே மறைமுகமாக ஈடுபட்டார்கள். அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சூரத்து தௌபாவிலே தொடர்ந்து கண்டித்து கொண்டே வருகிறான். அவர்களுடைய அந்த சுய ரூபங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி வருகிறான். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சில முஸ்லிம்கள் எண்ணினார்கள், இந்த நயவஞ்சர்கள் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் என்றால், இறைவனுடைய விரோதிகளாக இருந்தார்கள் என்றால், இவர்கள் இந்த அளவுக்கு செல்வம் படைத்தவர்களாக இருக்கிறார்களே, பொருளாதாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு பிள்ளை செல்வங்களும் அதிகமாக இருக்கிறதே, இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களாக இருந்தால் இவர்களுக்கு ஏன் இவ்வளவு செல்வங்கள் இருக்க வேண்டும், செல்வம் பல்கி பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்று வியப்பில் ஆழ்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களை சோதிக்க வேண்டியதானே, அவர்களுக்கு பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தி பிள்ளை பேர்கள் இல்லாமல் அல்லாஹ் அவர்களை சோதிக்க வேண்டியதானே என்கின்ற ஒரு மனச்சங்கடம் நம்முடைய முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நீங்கள் அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த செல்வங்களை பார்த்து, அவர்களுடைய அதிகப்படியான பிள்ளைகளை பார்த்து வியப்பில் ஆழ்ந்துவிட வேண்டாம்.
வலா தூஜிபுக்க என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே பகிர்கிறான். அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்று கேட்டால், என்னுடைய விருப்பம் என்னவென்று கேட்டால், இவற்றின் மூலமாக அவர்களை சோதிக்க வேண்டும் என்பதுதான். நாம் விட்டு பிடிக்கிறோம், அவ்வளவுதான். மேலும் மேலும் அவர்களுக்கு செல்வங்களை வாரி வாரி வழங்கி அந்த செல்வங்களை அவர்களுக்கு சோதனையாக ஆகிவிடும். அதை வைத்து அல்லாஹ் சோதிக்க வேண்டும் என்றே விரும்புகிறான். இறுதியாக அவர்கள் நிலை என்னாகும் என்றால் ஒரு துர்நிலையாக ஆகிவிடும். இந்த உலகத்திலிருந்து பிரிகிற போது ஒரு அபாக்கியசாலிகளாக, துர்பாக்கியசாலிகளாக, காபிர்களாக அவர்களுடைய உயிர்கள் பிரிய வேண்டிய நிலை உண்டாகும் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். செல்வம் படைத்தவர்கள் எல்லாருமே அல்லாஹுடைய அன்புக்கும் அருளுக்கும் உரித்தானவர் என்று சொல்ல முடியாது. பிள்ளை செல்வங்கள் இல்லாதவர்கள் பிள்ளை செல்வங்களை பார்த்து அவர்கள் ஏங்கி தவிக்க வேண்டிய அவசியமில்லை, வியப்பில் ஆழ்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. காரணம், சில சமயங்களில் அல்லாஹ் செல்வங்களை கொடுத்தும் சோதிக்கிறான், பிள்ளைகளை கொடுத்தும் சோதிக்கிறான். செல்வத்தை கொடுக்காமல் அல்லது செல்வத்தை எடுத்து அல்லாஹ் சோதிப்பது போன்று செல்வத்தை கொடுத்தும் அல்லாஹ் சோதிக்கிறான். நாம் பார்க்கிறோம், எத்தனையோ குடும்பங்கள் உலகிலே பார்க்கிறோம், அவருடைய செல்வங்கள் தான் அவர்களுக்கு வினைகளாக ஆகிவிடுகிறது. அவருடைய பிள்ளை செல்வங்கள் மூலமாக அவர்களுக்கு நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, அமைதியின்றி தவித்து கொண்டிருப்பார்கள். எப்போதும் பொருளாதார ஆசையிலேயே பணப்பித்து பிடித்தவர்களாக, பண பேய் பிடித்தவர்களாக அலைந்து திரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? நமக்கு செல்வங்கள் தேவை, நம் பிள்ளைகள் தேவை, எல்லாமே ஒரு அளவோடு வைத்து கொள்ள வேண்டும். அளவு என்றால் என்ன அர்த்தம்? நாம் சம்பாதித்த அந்த செல்வங்களை ஹலாலான முறையிலே ஈட்டி ஹலாலான வழியிலே பயன்படுத்த வேண்டும். பிள்ளைகள் பெற வேண்டும், அந்த பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்து ஆளாக்க வேண்டும். நல்ல ஒழுக்க சீலர்களாக, இறை அச்சம் உள்ளவர்களாக, ஹிதாயத்து பெற்றவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்க போதனை. ஆனால் சில பேருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்கள் திமிர்த்தனமாக நடந்து கொள்கிறார்கள், அல்லாஹுக்கு மாறு செய்கிறார்கள், இஸ்லாத்திற்கு எதிராக கூட செயல்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் பதவிகளிலே, பட்டங்களிலே, மிகப்பெரிய அதிகாரங்களிலே இருக்கிறார்கள் என்றால் அதெல்லாம் அவர்களுக்கு சோதனை என்கிறான். இன்றைக்கு நமது நாட்டு நிலை அப்படித்தானே இருக்கிறது. இந்த வசனம் அன்றைய கால கட்டத்தை மட்டும் படம் பிடித்து காண்பிக்கவில்லை, நமக்கு விவரித்து காண்பிக்கவில்லை. மாறாக இன்றைய காலகட்டத்திலேயுமே பார்க்கிறோம், எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இறைவனுடைய விரோதிகளாகத்தான் இருக்கிறார்கள், இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் செயல்படுகிறார்கள். ஆனால் அவரிடத்திலே இல்லாத செல்வங்கள் யாரிடத்திலேயும் கிடையாது. பணத்தை கொட்டோவென கொட்டுகிறார்கள்.
அவருடைய கட்சிக்காரர்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைத்து பார்க்கிறோம், இவர்கள் இவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்களில் ஈடுபடுகிறார்கள், ஆனால் இவர்களுடைய பதவிகள் மேலும் உயர்ந்து கொண்டே போகிறது, பல மாநிலங்களில் அவருடைய ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டிருக்கிறதே என்று நாம் வியப்பிலே ஆழ்ந்து போகிறோம். இப்போது நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வசனத்தை நம்முடைய கண் முன்னே வைத்து நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இவருடைய செல்வங்கள், இவர்களுடைய அந்த அந்த கூட்டங்கள், இவர்களெல்லாம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். இவற்றின் மூலமாக அல்லாஹ் அவர்களை சோதிக்கிறான், அதாபு செய்கிறான். ஒரு நேரம் வரும், அந்த நேரம் அந்த செல்வங்கள் அவர்களுக்கு பாதகமாக அமையும். அவர்களுடைய அந்த கட்சி கூட்டல்கள், கும்பல்கள் இருக்கிறார்களே, அவர்களே அவர்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள் என்கின்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு சூசகமான முறையில் உணர்த்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறான். அநியாயக்காரர்கள் இருக்கிறார்கள், ஆலிமீன்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள், மகிழ்ச்சியிலே வாழ்கிறார்கள். ஆனால் நாம் அல்லாஹுடைய பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம், இறை பொருத்தத்தை தேடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் நிலை என்ன, அவர்கள் நிலை என்ன என்று நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை அல்லாஹ் பாக்கியசாலிகளாக ஆக்குவான். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். எவ்வளோ பேர் அவர்கள் செல்வத்தின் மீது, காசு பணத்தின் மீது அதிக ஆசை இல்லாமல் அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே வருகிறார்கள், தாவூத்து பணிகளில் ஈடுபடுகிறார்கள். நினைத்தால் அவர்கள் மேலும் மேலும் வியாபாரத்திலே வளர முடியும், வியாபாரத்திலே செழிக்க முடியும், கொழிக்க முடியும். இருந்த போதும் கூட எனக்கு என் இறைவன் தான் தேவை, எங்கள் இறை தூதர் தான் தேவை, எங்கள் மார்க்கம் தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் இறைவன் எங்கள் இறை தூதர் எங்களுக்கு என்ன என்னென்ன போதித்தார்களோ அந்த போதனைகள் பிரகாரம் தான் நாங்கள் வாழ்வோம் என்று வாழ்கிறார்களே. நன்கு யோசிக்க வேண்டும். நமக்குண்டான அமைதி அல்ஹம்துலில்லாஹ், அல் சும்மா அல்ஹம்துலில்லாஹ், அந்த அமைதி அவர்களுக்கு கிடையாது, அந்த நிம்மதி அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். அது ஒரு அதாப். ஒரு பக்கம் அவர்கள் மேலும் மேலும் பதவிகள் உயர்ந்து கொண்டே போகலாம், ஆட்சியை பிடித்து கொண்டே போகலாம். ஆனால் குடும்பத்திலே அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது, வெளியே தெரியாது. இது இறைவனுடைய வாக்கு, இது இறைவனுடைய எச்சரிக்கை. இந்த வசனம் இருக்கிறதே அன்றைய கால பொழுதுக்கு மட்டும் உரித்தான வசனம் அன்று, இன்றைய காலகட்டத்திற்கும் இது ஒரு பொருத்தமான, இன்றைய காலம் மட்டுமன்று கியாம நாள் வரை இந்த வசனம் பேசிக்கொண்டே இருக்கும். வலா தூஜிபுக்க அம்வாலுகும் வலா உலாதுகும், எதிரிகளுடைய அந்த செல்வங்கள், அவர்களுடைய அந்த கூட்டங்கள் உங்களை ஆச்சரியத்திலே ஆழ்த்திவிட வேண்டாம். இவர்கள் இந்த அளவுக்கு பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள் என்று. இன்னமா யுரீதுல்லாஹு அன் யுஅத்திபஹும் பிஹா ஃபி துன்யா, இதை வைத்து அல்லாஹ் அவர்களை சோதிக்கவே விரும்புகிறான். வத்தஸஹ அன்ஃபுசுஹும் வஹும் காஃபிரூன், காஃபிரான நிலைமையிலே அவருடைய உயிர்கள் பிரிய வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கின்றான். எனவே இறைவனுடைய நினைப்பை யோசித்து பார்த்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியமத்துகளை நாம் எண்ணி பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற இந்த ஏக இறைவனுடைய போதனையை நாம் செவியேற்போமாக, செயல்படுத்துவோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி.